என் பேர் சதீஷ் ராஜ், பிடெக் முடிச்சிருக்கேன். இங்க வந்ததுல எனக்கு நிறைய கேள்விக்கு வந்து பதில் கிடைச்சிருச்சு, ரொம்ப நன்றி. ஆஹ் எனக்கு இன்னும் சில கேள்விகள் இருக்கு. என்னன்னா, முஸ்லீம்னு சொன்னாலே ஒரு தனியா காட்டிக்கிற காட்டிக்கிற மாதிரி தெரியுது. எப்படின்னா, அவங்க கண்டிப்பா ஒரு தாடி வச்சிருக்காங்க, கண்டிப்பா ஒரு கேப் போட்டிருக்காங்க, இல்ல ஒரு கே- வேட்டியோ கையிலயோ கட்டியிருக்காங்க அந்த டைம், இல்ல கல்யாணத்துல பாத்தீங்கன்னா முகத்தை மூடி பண்றாங்க. சோ இதுக்கெல்லாம் ஏதாவது சயின்டிபிக்கா ரீசன் இருக்கா, இல்லைன்னா வந்து இது வந்து அஹ், some உணர்வுபூர்வமா ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ பாத்தீங்கன்னா இவங்க ஹிந்துல பாத்தீங்கன்னா பொட்டு வைக்கிறாங்க, கம்மல் மூக்குத்தி போடுறாங்கன்னா அது சயின்டிபிக்கா ஒரு ரீசன் இருக்கு. என்னன்னா, பொட்டு வச்சோன்னு சொன்னா அவங்கள மெஸ்மரிசம் தெரிஞ்சவங்க, ஹிப்னாட்டிசம் தெரிஞ்சவங்க ஒரு பெண்ணை வந்து ஈஸியா மயக்கிட முடியாதுன்றதுக்காக பொட்டு அந்த மைய பகுதியில வச்சுட்டோம்னா கண்டிப்பா வந்து அவங்கள வந்து மெஸ்மரிசம் பண்ண முடியாது. சயின்டிபிக்கா ஒரு ரீசன் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி உங்க தாடி வைக்கிறதுக்கு, கேப் போடுறதுக்கு ஏதாவது சயின்டிபிக் ரீசன் இருக்கா, இல்ல உணர்வுபூர்வமா ஏதாவது இருக்கா, எதுக்கு தனியா காட்டிக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். நன்றி ஐயா.
முஸ்லீம்கள் வந்து தங்களை தனியாக காட்டிக்கொள்கிறார்களே, அது ஏன் அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. அதுக்கு சில உதாரணங்கள், எவிடன்ஸ் எல்லாம் சொல்லி காட்டுறாரு. முதலாவதாக, முஸ்லீம்கள்லாம் அந்த லுங்கி கைலி கட்டுவாங்க இல்லையா, அதை வந்து தனியா உள்ள விஷயமா சொல்றாங்க. ஆ இஸ்லாத்துல வந்து கைலி தான் கட்டணும்னு சொல்லப்படவே இல்லை. இந்த முஸ்லீம்கள்ல வந்து இப்ப முக்காவாசி பேண்ட் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நீங்களா விலைக்கு செய்யல தவிர அப்படி முஸ்லீம்கள் என்ன செய்யற எல்லாருமே எல்லாருமே லுங்கி கட்டிட்டு இருக்கிறது கிடையாது. எல்லாருமே அதிகமான பேர் பேண்ட் தான் போடுறாங்களே தவிர சும்மா மிக குறைந்த அளவுல உள்ளவங்க என்ன செய்வாங்க, லுங்கி கட்டுவாங்க. அதே மாதிரி வேஷ்டி கட்டக்கூடிய முஸ்லீம்களும் சில பேர் இருக்கிறாங்க. ஆனா இந்த லுங்கி கையில எதுக்காக கட்டுறாங்கன்னு சொன்னா அது வந்து ஒரு வசதியா இருக்கும். பாத்ரூம் போறதுக்கு, உட்காருவதற்கு. நீங்க சேர்ல தான் உங்களுக்கு எல்லாம் பேண்ட் போட்டு ஆளுக்கு உட்கார முடியும். சம்மணம் போட்டு உட்கார சொன்னா உங்களுக்கு டைட்டா பிடிச்சி என்ன செய்யும், உடம்பு போட்டு இருக்கும். இந்த லுங்கி வந்து அதுக்கெல்லாம் வசதியா இருக்கும். வேஷ்டி கட்டினீங்கன்னா காத்துல பறந்து தொடையெல்லாம் தெரியும். இந்த லுங்கி வந்து என்ன செய்யாது, காத்துல பறந்து அந்த தொடையெல்லாம் வெளிப்படுத்தாம இருக்கும். இந்த மாதிரி ஒரு வசதியை கருத்துல கொள்ளக்கூடிய சில பேர், எல்லா முஸ்லீம் இல்ல, சில பேர் அவங்க விருப்பத்தின் அடிப்படையில் தான் லுங்கி கட்டுறாங்களே தவிர அது இஸ்லாத்தில் சட்டம் கிடையாது. பேண்ட் போட்டா போட்டு போங்க, வேஷ்டி கட்டினா கட்டிட்டு போங்க. ஆனா இந்த தொடைகளே மறைக்க காட்டாத அளவுக்கு என்ன செய்யுங்க, பின்ன என்ன போட்டுக்கிறீங்க, அது வேண்டாம் செய்யுங்க. தொடையை திறந்து காட்டிட்டு போக கூடாது இல்லையா. சில ஆளுங்க வேஷ்டி கட்டுவாங்க, அவங்க நடக்கும்போது என்ன செய்யும், தொடை இவ்வளவு தூரம் தெரியும். அது அதுதான் தடையை தவிர வேஷ்டி தடை கிடையாது. அப்ப அந்த மாதிரி அடிப்படையில இந்த லுங்கிக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன இல்ல, எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அரபு நாடுகளுக்கு போனா அவன் லுங்கியை பார்த்தே இருக்க மாட்டான். அவன் லுங்கியை அவனை பார்த்திருக்கலா இல்லையா, தோப்பு போட்டிருக்கானே, அவன் ஒரு பெரிய ட்ரெஸ் போட்டிருப்பானே தவிர, சரி வடநாட்டுக்கு போனா லுங்கியா கொடுத்துறான் முஸ்லீம்லாம் பைஜாமா போடுவான். வடநாட்டுக்கு போனீங்கன்னா அவனும் முஸ்லீம் தானே, முஸ்லீமுக்கு உள்ள உடனே உலகம் பூரா அப்படித்தானே கொடுத்தனு, உலகம் பூரா அப்படி பார்க்க மாட்டீங்க. வடநாட்டுக்கு போனீங்கன்னா அவன் குர்தா பைஜாமான்னு என்ன செய்வான், பேண்ட்ல லேசா மெல்லிய துணியில பேண்ட் மாதிரி சுருவால்னு சொல்லுவான், அதை மாட்டிக்கிட்டு தெரியுறான் முஸ்லீம் ஆளு. அப்ப முஸ்லீமுக்கும் லுங்கிக்கும் சம்பந்தமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா சில கிராமங்களுக்கு போனீங்கன்னா, எங்க ஊர் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வந்தீங்கன்னு வைங்க, இந்துக்களும் லுங்கி தான் உடுத்துவாங்க, முஸ்லீம் எப்படி கையில உடுத்துறானோ, எங்க ராமநாதபுரம் ஜில்லாவுக்கு வந்தீங்கன்னா இந்துக்களும் இந்த மாதிரி என்ன செய்வாங்க, கலர் கையில உடுத்திட்டு போவாங்களே தவிர அவங்களும் பேண்ட் போட மாட்டாங்க. அது வசதியா இருக்குது அப்படின்னு நினைத்து கொண்டு. அதனால இந்த லுங்கி என்பது ஏதோ ஒரு பழக்கத்துல எங்கள்கிட்ட நுழைஞ்சதே தவிர மார்க்கத்தில் அது ஒரு முக்கியத்துவம் கிடையாது. அந்த அடையாளமும் நாங்க வச்சுக்கல. அடையாளம்னா எல்லாருமே இப்படி பண்ணிட்டு இருப்போம். பள்ளி வாசலுக்கு பேண்ட் போட்டு போய் தொழுவ போறாங்க. நாங்க பள்ளி வாசல்ல கூட நீ லுங்கி கட்டிட்டு வரணும்னு நாங்க சொல்றது கிடையாது. பள்ளி வாசல்ல தொழுவுற ஆளுகளை பாத்தீங்கன்னா அதிகமான பேரு பேண்ட் போட்டு தொழுவக்கூடியவர்களை பார்க்கலாம். அது ஒரு விஷயம். அடுத்து என்ன வித்தியாசமா நீங்க காட்டுறீங்கன்னு கேட்டா தொப்பியை சொல்றீங்க. தொப்பி எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க வந்திருக்கக்கூடியதுல மொத்தம் எடுத்துட்டு அஞ்சு பேர் தொப்பி போட்டிருக்காங்க. இங்க வந்து மொத்தம் நான் எண்ணிட்டேன், அவர் கேள்வி கேட்கும்போது எண்ணிட்டேன், அஞ்சு பேர் தான் தொப்பி தெரியுது. அப்ப அவ்வளவு முஸ்லீம் தொப்பி போடல. தொப்பியை ஒரு அடையாளமா என்ன செய்யல நாங்க ஆக்கணும், எல்லாரும் போட்டிருக்கணுமா இல்லையா? தொப்பியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்திற்கும் தொப்பிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுங்க. தொப்பி போடணும் என்று எங்க மார்க்கத்தில் சொல்லப்படவே கிடையாது. தொப்பி எப்படி வந்துச்சு, அப்ப நீ போட்டிருக்கேன்னு ஒரு சந்தேகம் மனசுக்குள்ள உங்களுக்கு இருக்குது, அது கடைசியா நான் சொல்றேன். அப்ப தொப்பி எப்படி வந்தது என்று சொன்னால், உலகத்துக்கெல்லாம் ஒரு இஸ்லாமியர்களுக்கு தலைமை ஓ சவுதி ஒரு காலத்துல தலைமையா இருந்தது. ஒரு காலத்துல வந்து துருக்கி இருக்குல்ல, துருக்கி நாடு, அந்த துருக்கி வந்து உலக முஸ்லிம்கள்லாம் தலைமைத்துவமா இருந்தது. அங்கதான் இஸ்லாமிய அரசாங்கம் இருக்கும், அவங்க தான் முக்கியமான டிசிஷன்லாம் எடுப்பாங்க. அவங்களுடைய கையில தான் மக்காவெல்லாம் இருக்கும். மக்கா மதீனாவெல்லாம் துருக்கியர்கள் கையில தான் இருக்கும். அவங்க தான் அதை நிர்வாகம் பண்ணுவாங்க. அப்ப துருக்கியர்கள் கையில இருந்த காரணத்தினாலதான் எங்களுக்கு கூட துருக்கேன்னு பேர் வந்தது. துருக்கேன்னு வந்து துலுக்கேன்னு வந்துச்சு பாத்தீங்களா, துலுக்கம் துலுக்கங்கிறாங்களே, அது கூட ஏன் வந்துச்சுன்னு கேட்டா துருக்கிய தலைமையா கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு நினைத்து கொண்டுதான் பாரதியார் கூட பாட்டு படிப்பாரு. தில்லி துருக்கர் செய்த வழக்கம் அப்படின்னு சொல்லுவாரு. திக்கை வணங்கும் துருக்கர். திக்கையில நாங்க வணங்கல, அவர் அந்த வார்த்தைக்காக சொல்லி காட்டுறேன். திக்கை வணங்கும் துருக்கர் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப துருக்கர் துருக்கர்ங்கிற சொல்லுதான் துலுக்கன்னு சொல்லி என்ன செய்யுது பின்னாடி அது மாறுகிறது. அப்ப துருக்கி தான் எங்களுக்கு தலைமை அப்படின்னு ஒரு காலம் வரும் பொழுது அந்த காலகட்டத்தில் துருக்கியர்கள் அவங்க நாட்டுல கலாச்சாரம் தொப்பி போடுறது, துருக்கி நாட்டு கலாச்சாரம் தொப்பி போடுறது. அவன் எல்லாம் தொப்பி போட்டுட்டு இருப்பான். அதை பார்த்து நம்ம ஆளுக்கு என்ன பண்ணிட்டான், ஓ நம்ம துருக்கின்னு சொல்றாங்க, நம்மளும் தொப்பி போட்டா என்ன அப்படின்னு சொல்லி எங்க ஆட்களுக்கு உண்டானது தானே தவிர நபிகள் நாயகம் தொப்பியே போட்டது கிடையாது. அழகா சீவி ஸ்டைல் பண்ணி அழகா நெளி நெளியா விட்டு நடுவுல நடுவுல முடி எடுத்து நெத்தியில எல்லாம் விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்டைலாகத்தான் நபிகள் நாயகம் இருந்திருக்கிறாங்க, அப்படித்தான் இருக்க சொல்லி இருக்கிறாங்க. தொப்பி என்பது போட்டா ஒரு அடையாளமா போட்டுக்கலாம். நான் எதுக்கு அதை போடுறேன்னு கேட்டா மார்க்கத்துல போடணுங்கிறதுக்காக போடுறது கிடையாது. நான் இந்த மாதிரி பொது சபையில போடுற காரணம் என்னன்னு கேட்டா, எங்க மக்கள் விளங்காம தொப்பி போடுவது இஸ்லாத்துடைய கடமைன்னு சொல்லி விளங்கி வச்சிருக்கான். பள்ளி வாசலுக்கு தொப்பி இல்லாம உள்ள விட மாட்டேங்கிறான். போடு எழுதி போட்டுருக்கான், தொப்பி இல்லாதவர்கள் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி போட்டுருக்கான். நாங்க தொப்பி போட மாட்டோமா, எங்களை விரட்டி விட்டுருவோம், தொப்பி போடாது. அப்ப இந்த மாதிரி இருக்கனால என்ன பண்றோம், அப்ப தொப்பி தான் இஸ்லாத்துடைய அடையாளம் இவன் தப்பா விளங்கி இருக்கிறதுனால நம்ம ஒரு செய்தியை சொல்றோம். தொப்பி இல்லாம சொன்னோம்னு வைங்களேன், ஆரம்பத்திலே எந்திரிச்சு போயிருவான். தொப்பியை போடல இவன் சொல்ல நம்ம என்ன கேட்கறது, அதுக்காக போட்டுட்டு இருக்கிறான், வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம ஆரம்பத்திலே சொல்லும் பொழுது தொப்பி இல்லைன்னு அப்படி போயிருவான், உள்ளே வரமாட்டான். அதுக்காக என்ன பண்றது, சரி தொப்பி தான் இஸ்லாமிய அடையாளம் நினைக்கிறான், சரி போட்டுக்கிட்டு நிப்போம், கேட்டா பாத்துக்கிறோம். அதனால தானே தவிர போடுற தப்பு கிடையாது, போட்டா போட்டுக்கலாம். தொப்பிங்கிறது இஸ்லாத்தின் சின்னம் கிடையாது, அது ஒரு Dress. விரும்பினா போட்டுக்கலாம், விரும்பாட்டி போடாம இருக்கலாம். அது போடுவது சிறந்ததும் கிடையாது, போடாம இருக்கிறது சிறந்ததும் கிடையாது. அவரவருடைய சாய்ஸை பொறுத்தது. அது ஒரு முஸ்லீமின் அடையாளம் இல்லை, அதை விளங்கிக்கிறங்க. அதனால நிறைய பேர் இப்ப தொப்பி போடாம, நீங்க மக்காவுல எல்லாம் அந்த சவுதி சேனல் காட்டுவான்ல, அங்க தொழுவுறதை காட்டுவான், யாருமே தொப்பி போட்டுக்க மாட்டாங்க. சவுதி சேனல்ல எங்களுக்கு புனித பள்ளிவாசல் இருக்க, அங்க எடுத்து காட்டுவான், யாரும் தொப்பி போட- நம்ம நாட்டுல உள்ளவங்களுக்கு எடுத்துட்டாங்க தொப்பி தான் இஸ்லாம்னு சொல்லி எங்க இங்க உள்ள அஜரத்துமார்கள் மத குருமார்கள் ஆக்கிட்டாங்களே தவிர எங்க மார்க்கத்தில் சட்டம் கிடையாது. போட்டா போடலாம், போடாட்டி விட்டுறலாம், அது அடையாளம் இல்லை. அடுத்து என்னன்னு கேட்டா தாடியை கேட்கிறார், தாடி வச்சிட்டு இருக்கிறீங்க முஸ்லீம் தாளே அப்படின்னு சொல்றாரு. அதுலயும் நீங்க கவனிக்கணும், முஸ்லீம் மட்டுமா தாடி வைக்கிறாங்க? ஈவெரா பெரியார் கூட தான் தாடி வச்சிருந்தாரு, உனக்குதான் அவர் பெரிய சிந்தனையாளர் வச்சிருந்தாரு. பெரிய பெரிய விஞ்ஞானிகள்லாம் நினைச்சிருக்கிறாங்க தாடி வச்சு, லெனின் கூட தாடி தான் வச்சிருந்தான். அப்ப பெரிய பெரிய அறிவாளிகள் புரட்சியாளர்கள் எல்லாம் தாடி வச்சிருந்திருக்கிறாங்க. தாடிங்கிறது முஸ்லீம்களுடைய ஒரு சினிமாடி ராஜேந்திரர் கூட தாடி தான் வச்சிருக்காரு. கொஞ்ச நாளைக்கு சில நடிகர்கள் தாடி வைப்பாங்க எடுப்பாங்க, அப்படிலாம் கூட நடிகர்கள்லாம் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்ப சிபு சோரன் அன்னைக்கு முதலமைச்சர் ஆகியிருக்காரு, அவர் கூட தாடி தான் வச்சிருக்காரு. ஜார்க்கண்ட்ல நீங்க முதலமைச்சரா இருக்காரு சிபு சோரன், அவர் தாடி வச்சிருக்காரா இல்லையா? அவர் முஸ்லீம் அவரு. இப்ப தாடி என்பது வந்து எல்லாருமே வைக்கிறாங்க. நிறைய பேர் பெரிய பெரிய சாமியார்கள் தாடி வைக்கிறாங்களே. இந்து மதத்தில் உள்ள பெரிய பெரிய வள்ளுவருக்கு தாடி தானே இருக்குது. ஆனா உண்மையில வள்ளுவருக்கு தாடி கிடையாது. சேவ் பண்ண மூஞ்சியோட தான் முந்தி வச்சிருந்தாங்க, பின்னாடி மாத்தினாங்க, லுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லி பின்னாடி இதை மாத்திக்கிட்டாங்க. இருந்தாலும் தாடியோட காட்டுறாங்களே இல்லையா? வள்ளுவருக்கு என்ன இருக்கு? தாடி இருக்கு. ஏசுநாதருக்கு முந்தி தாடி இல்லாம தான் வச்சிருந்தாங்க. அப்புறம் பார்த்தா தாடி இருந்தா தான் அதுல ஒரு லுக்கு இருக்கும், ஒரு ஆன்மீக லுக்கு இருக்கும்னு பின்னாடி தாடியை சேர்த்தாங்க. இருந்தாலும் தாடி சேர்த்து விட்டாங்களே இல்லையா? அப்ப ஏசுநாதருக்கு தாடி, வள்ளுவருக்கு தாடி, பெரியாருக்கு தாடி, அது மாதிரியான காரல் மார்க்ஸ் தாடியா? காரல் மார்க்ஸ் கூட தாடி தான் நினைக்கிறேன். அப்ப எல்லா பெரிய அறிவாளி சிந்தனையாளர் தாடி தான் வச்சிருந்திருக்காங்க. அதனால இஸ்லாமிய ஒரு கலர் அதுக்கு பூச வேண்டிய அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் வந்து இஸ்லாம் இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு கேட்டா தாடியை மட்டும் வலியுறுத்துது, லுங்கியை வலியுறுத்தல, தொப்பியை வலியுறுத்தல. தாடியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டா அதை வையுங்க அப்படின்னு சொல்லுது. ஏன் சொல்லுது அப்படின்னு கேட்டா, இப்ப ஆணு பெண்ணு ரெண்டு படைப்பு நம்ம இருக்கிறோம். பெண்கள் வந்து அவங்க பெண்கள் தான் என்று காட்டுவதற்குரிய எல்லா அடையாளங்களையும் அவங்க வெளிப்படையா வச்சிருக்கணும். ஆண் தன்மை வந்துடக்கூடாது. அதே மாதிரி ஆண்கள் வந்து ஆண்களுக்கு மாத்திரம் பிரத்யேகமா உள்ளதை வந்து மறைக்க கூடாது. அது அவங்களுக்கே உள்ள பிரத்யேகமான தன்மைங்கும் போது அதை வந்து வெளிப்படையா ஆணுங்கிறத காட்டணும். அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த தாடி என்பது பெண்களுக்கு மட்டும் ஆண்களுக்கு மட்டும் வருதா, ரெண்டு பேருக்கும் வருதா? ஆம்பளைக்கு மட்டும்தான் வருது. இது ஒரு சாதாரண கழிச்சு கட்டக்கூடிய ஒரு முடியா இருந்து அவங்களுக்கு வந்து நமக்கு வந்திருக்கலாம். பொம்பளைக்கு வராம ஆம்பளைக்கு மட்டும் வருது. இப்ப நாங்க அந்த மீசைக்கு மட்டும் ஒரு தனி பாலிசி எடுக்கிறோம்ல, மீசை மட்டும் ஏன் வைக்கணும்? அதுவும் முடிதானே. மீசையை மட்டும் என்ன வைக்கிறோம்? அது ஆம்பளைக்கு அடையாளம்னு ஒரு காரணம் காட்டுறோம். மீசை அடையாளமா இருந்தால் அப்ப தாடி வந்து பொம்பளைக்கும் ஆம்பளைக்கும் சேர்ந்தா வருது.
மீசை எப்படி ஆம்பளைக்கு மட்டும் வருகிறதோ அது மாதிரி தாடியும் ஆம்பளைக்கு மட்டும்தான் இருக்கிறது. அப்ப கடவுள் என்ன பண்றாருன்னா, ஆம்பளைன்னா முகத்துல இப்படி ஒண்ணு இருக்கணும்னு நமக்கு ஸ்பெஷலா படைக்கிறார். பொம்பளைன்னா அது இருக்கக்கூடாது. பொம்பளை தாடி வச்சிருக்க கற்பனை பண்ணி பாருங்க, பொம்பளை ரசிக்க முடியுமா? பொம்பளைன்னா தாடி இல்லாம தான் இருக்கணும், ஆம்பளைன்னா தாடியோட தான் இருக்கணும்னு கடவுள் இயற்கையாக என்ன செய்யறாரு, டிஃபரெண்டா அந்த படைப்பை காட்டுறாரு. உயிரினங்கள் எடுத்து பார்த்தா கூட முகத்துல வந்து ஆண் ஆணுக்கெல்லாம் சில அடையாளங்களை கடவுள் வச்சிருப்பார். நீங்க ஆண் சிங்கத்தையும் பெண் சிங்கத்தையும் எடுத்துக்கிறீங்க. ஆண் சிங்கத்தை பார்த்தா அப்படி முகத்துல அப்படியே தாடி வச்சு ஒரு கம்பீரமா இருக்கு. பொன் சிங்கத்தை பார்த்தா ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கும். அதுல ஒரு கம்பீரமோ ஒரு வீரமோ இருக்காது. பெண் சிங்கம் பார்த்துருக்கீங்களா? சிங்க சிங்கத்திலே சேர்க்க முடியாது. அப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா ஆம்பளை சிங்கம் தான் இருக்கு. அந்த பெட்டரிலாம் வச்சு ஒரு தனியா முகத்துல ஒரு அடையாளத்தை அது முகத்துல காட்டுறோம். சேவலையும் கோழியும் எடுத்து பாருங்க, சேவல் மூணு கொடின்னு இருக்கும் கோழி. சேவல் என்ன செய்யும், அந்த முகத்துல அப்படியே ஒரு கம்பீரத்தை காட்டுற மாதிரி இருக்கும். ஆண்மைகளையும் பெண்மைகளையும் பாருங்க, அதுக்கு அந்த முகத்துல தனியா என்ன இருக்கு, அது தாடை இதெல்லாம் தொங்கும் தனியா தெரியும். அப்ப கடவுளே என்ன செய்யறாருன்னா ஆணுக்கு தனி பெண்ணுக்கு தனி அப்படி படைச்சிருக்கக்கூடிய நேரத்துல நம்ம ஏன் கடவுள் ஒரு தன்மையை தந்திருக்காருன்னு அதே மட்டும் அழிக்கிறீங்க, ஆண்மைக்கு உரிய அடையாளமா என்ன நீங்க அதை அதை வெளிப்படுத்திக்கிறீங்கன்னு சொல்லி எங்க மார்க்கத்தை நபிகள் நாயகமும் சொல்லி இருக்கிறாங்க. அவங்க தாடி வச்சிருக்கிறாங்க, எல்லாரும் வைங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆனா இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, வெள்ளையர்களுடைய அந்த யூரோப்பியர்களுடைய அந்த நாகரிகம் நம்ம நாட்டுல புகுந்த பிறகு அந்த தாடி இல்லாம இருப்பதுதான் அதிகமான பேர்த்த வந்துருச்சு. அதிகமான பேர்த்த இருக்கும் பொழுது கொஞ்சம் பேர் ஒண்ணு செய்யறான்னு வைங்களேன், அது வித்தியாசமா கவனிப்பாங்க. அது அழகுன்னு நினைக்கிறாங்க. தாடி இல்லாம இருக்கிறது தான் அழகுன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா தாடி தான் ஒரு ஆம்பளைக்கு அழகு. ஆம்பளைக்கு மட்டும் வரக்கூடியது ஆம்பளைக்கு அழகு. இப்படி பார்த்து பார்த்து பழகுனதுனால எல்லாரும் தாடி இல்லாம இருக்கிறோமா, நம்மளும் தாடி இல்லாம தான் இருக்கணும்னு அப்படி வந்ததுதானே தவிர, ஊர்ல அப்படித்தானே வரேன். ஒருத்தன் கிளி சட்டையை போட்டு கிழிச்சிட்டு போனான்னு வைங்க, முத நாளைக்கு போகும்போது கிழிச்சிட்டு போனான்னு சொல்லுவாங்க. ஐம்பது பேர் போட்டான்னு வைங்களேன், ஃபேன்சி நாகரிகமா போயிடும், அது மாதிரி போயிருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த பழக்கம் வந்திருக்கே தவிர தாடி தான் சரியான ஒரு விஷயம். நீங்க எல்லாரும் தாடி வச்ச வைக்காத காரணத்தினால அது ஒரு வித்தியாசமா தெரிகிறது. ஏன் அது வைக்கல? உங்களுக்கு என்ன தடை? தாடி சல்பேட் யூரியாவெல்லாம் போடணுமா? அதான் வளராதா? விட்டா வளர்ந்துட்டு போகுது, பெரிய கஷ்டமே கிடையாது. அதை எடுக்கிறது தான் செலவு. பொருளாதாரத்தை எடுத்துக்கிட்டாலும் தாடி எடுக்கிறதுக்கு தான் டெய்லி என்ன செய்யறது, சேவ் பண்றதுக்காக வேண்டி டெய்லி இருபத்தஞ்சு ரூபா செலவழிக்க வேண்டியிருக்கு. மாசம் வந்து அது கணக்கு பண்ணி பாத்துக்கிறங்க. அப்ப வருஷத்துக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க. தாடி காசுல ஒரு வீடு கட்டிட்டு போயிடலாம். ஒரு சாவும் பொழுது அது தனியா உண்டியல்ல போட்டு வச்சா வீடு கட்டிட்டு போற அளவுக்கு என்ன இருக்கு. தாடிக்கு அந்த தாடி ரிமூவ் பண்ணுவதற்காக வேண்டி நம்ம என்ன செய்யறோம், எடுக்கிறோம். அது ஒரு கட்டத்துல எடுத்து எடுத்துட்டு வரும்போது அந்த மயிர்கால்கள்லாம் சேதம் அடைஞ்சு மூஞ்சில அடுப்பு கறி மாதிரி போயிடும். வெள்ளை வெள்ளைன்னு இருப்பாங்க சில ஆளுக்கு. ஐம்பது வயசு மேல மூஞ்சி மட்டும் கருப்பா இருக்கும். ஏன்னா எடுத்து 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 நெஞ்சில அந்த இடத்துல அது மாதிரி பாதிப்பு ஏற்படக்கூடிய காட்சியெல்லாம் பாக்குறோம். அதனால அந்த தாடி இல்லாம இருக்கிறது வந்து நல்லதே கிடையாது. என்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லாரும் நிர்வாணமா இருக்கிறான்னு வைங்க, ஒரு ஊர்ல ஒருத்த மட்டும் கோமணம் கட்டிட்டு போனான்னு வைங்க, அவனை எல்லாரும் கைது பண்ணுவாங்க. ஆனா கோமணம் தான் பரவாயில்லை, நிர்வாணத்தை விட இது பரவாயில்ல. நிர்வாணமா ஒண்ணும் இல்லாம இருக்கிறத விட கோமணம் பரவாயில்லை தானே. ஒருத்தன் கோமணம் கட்டிட்டு போனான்னு சொன்னா நிர்வாணமா இருக்க ஐம்பது பேர் என்ன செய்வாங்க, இப்படி இப்படி அந்த மாதிரி தாடி வச்சுக்கிறவங்க கம்மியா போகணும்னு செய்யறாங்க. தாடி வைக்காதவர்கள்லாம் ஒரு டிஃபரெண்டா பாக்குறாங்களே தவிர எல்லாரும் வச்சுட்டா ஒரு பிரச்சனை கிடையாது. அதனால தாடிங்கிறது ஒரு ஆம்பளைக்குள்ள அழகுதானே, ஆம்பளைக்கு மட்டும்தானே வருது. மீசையை நம்ம வைக்கிறோமா இல்லையா? ஆம்பளைன்னு காட்டுற மாதிரி வைங்களேன். பொம்பளைன்னு என்ன செய்யணும்? ஆம்பளை தாடி வைக்க சொல்லணும். நீ என்னை மாதிரி இருக்கிற, என் டிஃபரெண்டா இருப்பா, என்னை மாதிரி நீயா இருக்கிற. ஆம்பளை மாதிரி பொம்பளை இருந்தா பொம்பளை ஆம்பளை விரும்புவானா? அது மாதிரி பொம்பளை என்ன செய்யணும்? நீங்க என்னை மாதிரி இருக்கிற, டிஃபரெண்டா இரு, எல்லாம் மாற்றமாயிரி. அப்ப ஆணுங்கிற அந்த ஒரு ஒரு தன்மை நமக்கு ஏற்படும். அந்த மாதிரி ஒரு காரணத்தினால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, தாடி வந்து எல்லாரும் வைங்க. இது முஸ்லீமுக்கு மட்டும் சொல்லல, ஆம்பளை எல்லாரும் வைங்க, ஆண்கள் வந்து தங்களை அடையாளப்படுத்திக்கிறீங்கன்னு சொல்றாங்க. இது எல்லாரும் கடைப்பிடிக்கலாமே, தப்பு ஒண்ணும் கிடையாது.